தங்கம் விலை ஜெட் வேகத்தில் உயர்ந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென கடந்த 3 நாட்களாக அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுத்து அதிரடியாக சரிந்து வருகிறது. தங்கத்தின் திடீர் சரிவுக்கு என்ன காரணம்? இப்போது தங்கம் வாங்கலாமா, இல்லை விலை மேலும் குறைய வாய்ப்பிருக்கிறதா? பார்க்கலாம். ஒரு சவரன் ஆபரண தங்கம் 97,000 ரூபாயை கடந்து சென்ற நிலையில் தீபாவளிக்கு 1 லட்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென தங்கம் விலை சரிவை சந்தித்திருக்கிறது. நிதிச்சந்தையில் ஏற்பட்ட பணத்தட்டுப்பாடு காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை விற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும், மேலும் உலக அளவில் முக்கிய பங்குச்சந்தைகள் வரலாற்று உச்சங்களை எட்டியிருப்பதால் முதலீட்டாளர்கள் அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் தங்கத்திலிருந்து பங்குகள் மீது தங்களது கவனத்தை திருப்பியிருப்பதாகவும், அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்திருப்பதாலும் தங்கத்தின் விலை குறைவதாக உலக அளவில் சொல்லப்படுகிறது. ஒரு பொருளானது குறுகிய காலத்தில் ஏற்றம் கண்டால் அது இறங்கத்தான் செய்யும். அந்த வகையில் தற்போது விலை குறைந்திருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் உலகம் முழுவதும் பங்குதாரர்கள் மற்றும் தங்க ஒப்பந்ததாரர்கள் பலரும் டாலருக்கு பதிலாக தங்கத்தை வாங்கியிருக்கிறார்கள். இவர்கள் யாரும் தங்கத்தை விற்கவில்லை. அதனால் தங்கம் விலை உயர்ந்தது. இன்னும் உயரும் என்ற எதிர்பார்ப்பில் தங்களிடம் இருக்கும் பணம் முழுவதையும் மட்டுமல்லாமல் மேற்கொண்டு வட்டிக்கு பணம் வாங்கிக் கொண்டு அதனையும் வைத்து தங்கத்தை வாங்கியிருக்கிறார்கள். இப்போது நல்ல விலை உயர்வில் தங்கம் இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி லாபம் பார்த்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் அதனை விற்றுவிட்டு வெளியேறுகிறார்கள். இதனை கண்டு சொற்ப லாபத்துக்காக தங்கத்தை வாங்கியவர்களும் அதனை விற்க முன்வந்துள்ளனர். அதனாலேயே தங்கம் விலை குறைகிறது. இந்த விற்கும் போக்கானது ஒரு அலை போல என எடுத்துக்கொள்ளலாம். சற்று தூரம் இழுத்து சென்று ஒரு இடத்தில் நிற்கும். அதன் பிறகு தங்கம் விலை உயரும். ஆனால் எப்போது வாங்கும் அலை நின்று விற்கும் அலை தொடங்கும் என்பதையும், விற்கும் அலை நின்று வாங்கும் அலை தொடங்கும் என்பதையும் கணித்து கூறுவது சிரமம் என்று பொருளாதார நிபுணர்கள் சொல்கின்றனர். இதனிடையே அமெரிக்கா சீனா இடையேயான புவிசார் அரசியல் பேச்சுவார்த்தை சுமூகமாக மாறியதாலும், முதலீட்டாளர்கள் தங்கம் மூலம் கிடைத்த பங்குகளை விற்று லாபம் ஈட்ட முடிவு செய்திருப்பதாலும், பெடரல் வங்கி வட்டி விகிதத்தில் எதிர்பார்த்த மாற்றத்தை செய்யும் என நம்பிக்கை தெரிவித்திருப்பதால் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரத் தொடங்கியதாலும் தங்கம் விலை வீழ்ச்சியடைந்ததாக சர்வதேச நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அடுத்த வாரம் நடைபெறும் கூட்டத்தில் பெடரல் வங்கி மேலும் வட்டி விகிதத்தை குறைக்கும் என்று சந்தையில் எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ள நிலையில் தங்கத்தின் விலை மேலும் குறையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் அதிக அளவுக்கு தங்கம் விலை குறைய வாய்ப்பில்லை என்றும் பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் எப்போதுமே ஒரு பொருளின் விலை திடீரென உயர்ந்தால் ஒரு கட்டத்தில் அதன் விலை குறையத்தான் செய்யும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு மீண்டும் அதன் விலை உயரத்தான் செய்யும். எனவே தங்கம் விலையும் ஏற்ற இறக்கத்துடன் தான் காணப்படும் என்கின்றனர்.